எங்களுக்கு ஆறுதல் சொல்றோம்னு கூப்பிட்டு கடைசியில நாங்க எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி தான் இருந்தது. ஏற்கனவே ஒரு முக்கியமான ஒரு விமர்சனம் ஒன்று வந்தது. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு விஜய் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டார். அந்த வீடியோவில் அவர் ஒரு மாதிரி ஒரு துக்க மனநிலையில பேசினாலும் கூட கரூர் வந்து நேரடியாகவும் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ வரைக்கும் கரூர் வந்து சந்திக்கிறதா தான் இருந்தது. அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தோம். ஆனால் அது நடக்காம உங்களை இங்க வர வச்சதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாங்கள் ஆறுதலை தான் எதிர்பார்த்தோம். நேரடியாக வந்து சந்திச்சு ஒரு துக்கம் விசாரிச்சு ஆறுதல் தெரிவிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். நடந்த எந்த ஒரு மக்கள் பிரச்சனை பத்தியும் தவெகவினர் வந்து பேசாம இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம தான் இருக்கு. வேஸ்ட் ஆகிறது அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய இஷ்யூஸ்லாம் போகுது. மழை மழை சார்ந்த நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் தவெகவினர் பேசவே இல்லை. ஆனால் இன்று நாம இப்போ நான் இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துக்கு ஒரு சில மணி நேரங்கள் முன்னதாக ஒரு அறிக்கை வந்து தவெக தரப்புல இருந்து விஜய் அவர்கள் சொன்னதாகவே அந்த அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது. அதுல வந்து விவசாயிகள் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், கரூர் மக்களாக இருக்கட்டும், பெருசா யாரும் விஜயை குத்தம் சொல்லலை அப்படிங்கிறது. இதுல விஜய்க்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திடணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். முக்கியமான அரசியல் நிகழ்வாக நேற்று நடந்த ஒரு நிகழ்வு, மாமல்லபுரத்தில் கரூரில் அந்த கூட்ட நெரிசலில் இறந்து போனவர்களினுடைய குடும்பத்தாரை விஜய் அவர்கள் பார்த்தது. அவர் பார்க்கும்போதும் சரி, பார்க்கறதுக்கு முன்னாடியும் சரி, பார்க்கும் போதும் சரி, அதுக்கப்புறமும் சரி, நிறைய தகவல்கள் பேசப்பட்டது. இதில் சில தகவல்கள் வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்களாக இருந்ததெல்லாமே அந்த பார்த்துட்டு வந்த மக்கள் பேசினதுக்கு அப்புறம், அதாவது மீடியா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உறுதிப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட விஷயங்கள் அண்ட் இந்த சந்திப்புல நடந்த விஷயங்களாக வெளியாகி இருக்கிற தகவல்கள் இருக்கட்டும், இதை சுற்றி நடக்கிற அரசியல் விவகாரமாக இருக்கட்டும், இதற்கு அப்புறம் தவெகவினர் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இதை பத்தின சில தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். நேற்று சந்திப்பு நடக்கும்போது மீடியாக்கள் வந்து உள்ள விடப்படலை, கட்சி நிர்வாகிகளே கூட ஒரு லிமிட்டடா தான் உள்ள அலோவ் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயம். பொருளாளரே வந்து ரொம்ப நேரம் காத்திருக்க வைக்கப்பட்டார். பவுன்சர்கள் வந்து பொருளாளருக்கே அனுமதி இல்லாம ஐடி கார்டெலாம் இருந்தால் தான் உள்ளே விடுவோன்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். இப்படி தான் நேற்று வந்து ஒரு பக்கா பிளானோட அந்த கரூர் மக்களை சந்திக்கிற நிகழ்வுன்றது தவெக தரப்புல இருந்து நடத்தப்பட்டுச்சு. இதுல விஜய் அவர்கள் காலையிலே வந்தாரு. ஒரு ஒன்பது ஒன்பதரை வாக்குல அவர் வந்திருந்தாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் பொதுவாக அதாவது எல்லாருமே இருக்கிற இடத்துல ஒரு ஃபியூ மினிட்ஸ் சந்திப்பு இருந்தது அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. அதற்கப்புறம் ஒவ்வொரு குடும்பத்தாரை தனித்தனியாக வந்து விஜய் அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. அந்த சந்திப்புல என்ன பேசினாங்க அப்படிங்கிறது வந்து நேற்றும் கூட நம்ம பேசியிருந்தோம். பட் அப்போல்லாம் கொஞ்சம் தகவலாக இருந்தது. என்னன்னா, அந்த மக்களுக்கு வந்து வாக்குறுதிகள் கொடுத்தது, உத்தரவாதம் கொடுத்தது. நான் எப்பவும் உங்களோட துணை நிற்பேன், உங்க குடும்பத்துல ஒருத்தனா என்னை வந்து நீங்க ஏத்துக்கோங்க, அப்படிதான் நானும் இருப்பேன். உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகளாக இருக்கட்டும், கல்வி செலவுகளாக இருக்கட்டும், ஏதாவது கடன் பிரச்சனைகள், சுயதொழில் தொடங்கணும்னா அதற்கு உரிய ஏற்பாடுகள், இது எல்லாமே பொருளாதார ரீதியா ஒரு பக்கா பேக்கப் வந்து நாங்க பார்த்துக்கிறோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வாக்குறுதியை வந்து விஜய் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பேசினோம். அதன்படியே தான் மக்களும் வெளியில வந்த மக்களும் பேசியிருக்கிறாங்க, விஜய் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்ற ஒரு விஷயம். இதுல இன்னைக்கு ரொம்ப ஹைலைட்டடாக பேசப்பட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, அவர் மன்னிப்பு கேட்டது அப்படிங்கிறது. அதாவது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுதார் அப்படிங்கிற தகவலை வந்து அங்க விஜய சந்திச்ச மக்கள் வந்து இப்போ பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரா. அவ்வளோ பெரிய மனுஷன் படக்குன்னு எல்லாரும் எங்க காலில் விழுந்துட்டாரு, ரொம்ப அழுதாரு, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாரு, சோகத்துல இருந்த, அதாவது எங்களுக்கு ஆறுதல் சொல்றோம்னு கூப்பிட்டு கடைசியில நாங்க எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி தான் இருந்தது, அவர் அவ்வளோ வருத்தத்துல இருந்திருக்கிறாரு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அங்க பார்த்துட்டு வந்த மக்கள் ஒவ்வொருத்தரா சொல்றாங்க. இது பத்தின வீடியோக்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி விஜய் அவர்கள் இது இந்த ஒரு விஷயம்ன்றது இப்போ பகிர்ந்து ப பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு விஷயங்கிறது ஏற்கனவே ஒரு முக்கியமான ஒரு விமர்சனம் ஒன்று வந்தது. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு விஜய் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டார். அந்த வீடியோவில் அவர் ஒரு மாதிரி ஒரு துக்க மனநிலையில பேசினாலும் கூட அவருடைய வார்த்தைகள்ல நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு வரி இடம் பெற்றிருந்தது. மோரோவர் எல்லோரும் விமர்சித்த வகை விமர்சிக்கிறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சது அவருடைய வார்த்தைகளில் ஒரு வருத்தம் என்பதோ மன்னிப்பு என்பதோ இல்லை அப்படிங்கிறது. நாமளும் கூட அதை வந்து விமர்சித்து வீடியோக்கள்லாம் பேசியிருந்தோம். என்ன ஒரு மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஆயிரப்போகுது அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தோம். பட் அதை அதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்குது இப்போ வெளியாகிட்டு இருக்கிற தகவல்கள். அந்த சந்திப்பின் போது அவர் மட்டும்தான் இருந்தார், அந்த அறையில அவர் மட்டும்தான் இருந்தார். மற்றபடி அவரோட பர்சனல் அசிஸ்டன்ஸ், அதாவது பிஏ அல்லது வேற கூட யாராவது இருப்பாங்க இல்லையா எப்பவும், அந்த மாதிரி யாருமே கிடையாது. எந்த ஒரு கேமரா கிடையாது, ஃபோன் கிடையாது. அவருடைய ஃபோனை கூட அவர் வந்து ஆஃப் பண்ணி இப்படி கமுத்து தான் வச்சிருந்தாரு. மற்றபடி எந்த ஒரு விளம்பரம் தேடிக்கிறதுக்காக எந்த ஒரு விஷயமும் அதற்கான சோர்ஸை கேதர் பண்றதுக்கான எந்த மாதிரியான விஷயமும் அங்க வந்து இல்லை. அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் சந்திச்சு மன்னிப்பு கேட்டாரு. நிறைய மன நிறைய விஷயங்கள் பேசினாரு. நாங்களா வந்து அடுத்து நீங்க பாக்குறதுக்கு மக்கள் இருக்கிறாங்க, அதனால போதும் நாங்க கிளம்புறோம்னு சொல்ற வரைக்குமே அவரு பேசிட்டு இருந்தாரு. மற்றபடி அவரா எங்களை அனுப்பவே இல்லை, அனுப்பல. நாங்களா தான் வெளியில கிளம்பி அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வந்த மாதிரி இருந்தது. அவர் அவ்வளோ வந்து வருத்தத்திலையும் அண்டு எங்க மேல அவ்வளோ அக்கறையிலையும் இருக்கிறாரு. மறுபடியும் வந்து நான் கரூர் வந்து நேரடியாகவும் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ வரைக்கும் கரூர் வந்து சந்திக்கிறதா தான் இருந்தது, அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தோம். ஆனா அது நடக்காம உங்களை இங்க வர வச்சதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தாருன்னு சொல்லி சந்திச்ச மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னது போல அவர் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு ஒரு பொறுப்பேற்று, ஒரு தார்மீக பொறுப்பேற்று ஒரு மன்னிப்பு கேட்டாரா, ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா அப்படிங்கிற அந்த விமர்சனங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள். அதாவது ஏன்னா சந்திச்சுட்டு வந்தவங்களே சொல்லியிருக்கிறாங்கல்ல இப்போ, ஸோ அது எல்லாமே முற்றுப்புள்ளி வ வச்சிருக்கு அப்படின்னு இப்போ பார்க்க முடியுது. இதுல இன்னொரு முக்கியமான நிகழ்வு என்னன்னா, இதற்கு வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபது லட்சம் கொடுக்குறாங்க இல்லையா தவெக தரப்புல இருந்து. அதுல சங்கவி அப்படிங்கிற ஒருத்தவங்க, ஏன்னா அவங்க வந்து அவருடைய கணவர் ரமேஷை வந்து இழந்திருக்கிறாங்க, அந்த கூட்டத்துல அவங்க இழந்திருக்கிறாங்க. ஸோ அதற்காக வந்து ஒரு இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து விஜய் டைரக்டாக கரூர் வரணும், வருத்தம் தெரிவிக்கணும், அவர் வந்து ஆறுதல் சொல்லணும், நாங்கள் ஆறுதலை தான் எதிர்பார்த்தோம், நேரடியாக வந்து சந்திச்சு ஒரு துக்கம் விசாரிச்சு ஆறுதல் தெரிவிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், இந்த இருபது லட்சத்தை எதிர்பார்க்கல. ஆனால் விஜய் அவர்கள் நேரடியாக கரூருக்கு வராம இங்கிருந்து அங்கே வர வச்சதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதனால நாங்கள் அங்கே போகவும் இல்லை, அதே நேரம் இந்த இருபது லட்சம் ரூபாய் எங்களுக்கு தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. தவெக தரப்புல இருந்து அனுப்பப்பட்ட இந்த இருபது லட்சத்தை அவங்க திருப்பி அனுப்பியிருக்கிறதுன்றது ஒரு பக்கம் கொஞ்சம் சர்ச்சையாக தான் பார்க்கப்படுது. இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களே வந்து விஜய்க்கு ஆதரவான மனநிலையில தான் இன்னமும் இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு விஷயத்துல ஒரு சின்ன ஒரு பிறழ்வாக இவங்க வந்து ஒரு ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கிறதுன்றது கொஞ்சம் கவனிக்கப்படுது. இது வந்து அவர் அவ அவங்க அந்த ஒரு குடும்பத்தோடு போய்விடுமா, இல்ல மற்ற குடும்பங்களுக்கும் பரவுமா, மற்ற மக்களுக்கு எந்த எண்ண எண்ணங்கள் பரவுமா அப்படிங்கிறது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுல அடுத்த கட்டமாக அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது, அதாவது பொதுவாக கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். நாம ஏற்கனவே வந்து நேற்று நேற்று இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமே பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் நானும் கிளூர் அவர்களும் பேசிட்டு இருந்தபோது கூட இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணோம். அதாவது இப்போ வரைக்கும் நடந்த எந்த ஒரு மக்கள் பிரச்சனை பற்றியும் தாவேக்காவினர் வந்து பேசாமல் இருக்கிறாங்க. அதுக்கு காரணமும் இருக்கு. என்னன்னா இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம தான் இருக்கு. ஏன்னா கரூர் மக்களை சந்திச்சு துக்கம் விசாரிக்கிறது அப்படிங்கிறது நடந்தால் ஒழிய இதற்கு ஒரு தற் ஒரு ஒரு தற்போதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படாது. அப்படி ஒரு இன்சிடென்ட் இது வரைக்கும் நடக்காம இருக்கு. அதனால அவங்க வந்து மற்ற எந்த பிரச்சனைகள் பற்றியும் பேச மாட்டாங்க, மற்ற எந்த அரசியல் பணிகளும் நடக்காம நடக்காது அப்படின்னு ஒரு விஷயம் பேசியிருந்தோம். அதே போல தான் இருந்திருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் விவசாயிகள் பிரச்சனை உள்ளிட்ட அந்த நெ நெல்மணிகள்லாம் வேஸ்ட் ஆகிறது அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய இஷ்யூஸ்லாம் போகுது. மழை மழை சார்ந்த நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் தாவேக்காவினர் பேசவே இல்லை. ஆனால் இன்று நாம் இப்போ நான் இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துக்கு ஒரு சில மணி நேரங்கள் முன்னதாக ஒரு அறிக்கை வந்து தவெக தரப்புல இருந்து விஜய் அவர்கள் சொன்னதாகவே அந்த அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது. அதுல வந்து விவசாயிகள் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நெல் மூட்டைகளை வந்து ப்ராப்பராக கொள்முதல் பண்ணாம இவ்வளோ நெல்மணிகளை வந்து நெல் மூட்டைகளை வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கிற இந்த அரசுக்கு வந்து கண்டனங்களை அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி அப்படின்னு சொல்லி லெட்டர் பேடில் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு, அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமாக இதில் முதல்வர் அவர்கள் மீதான விமர்சனமும் டைரக்டாக வச்சிருக்கிறாங்க. நான் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லி வசனம் மட்டும் பேசிட்டா போதுமா, ஆனால் அந்த டெல்டா விவசாயிகளை வந்து இப்படி கைவிட்ட சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வந்து ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிறத மீன் பண்ணுற வகையில் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவங்களினுடைய இந்த கரூர் விஷயத்துக்கு மக்கள் சந்திப்பின் மூலமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணங்கள் மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இப்போது அவங்க திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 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 பாஸ்டில் இருந்துச்சு, திரும்பவும் அவங்களுடைய அரசியல் பணிகளை ரெஸ்யூம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதில் மோரோவர் வந்து இவர் கரூருக்கு போகாமல் இருந்ததுக்கு என்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறதுலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சிபிஐ சொன்னதுனால போகலை, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு பாஜகவினர் சொல் சொல்கிற விஷயங்கள், மெயினாக வந்து அனுமதி கொடுக்கல, காவல்துறையினர் அனுமதி கொடுக்கல, அரசு தரப்புலேருந்து அனுமதி கொடுக்கல, மண்டபம் நாங்கள் பார்க்கறதுக்காக மண்டபங்கள்லாம் பேசினாலும் கூட காலையில் தரேன்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஈவினிங் மறுத்துறாங்க, பின்னாடி வந்து ஆளுங்கட்சியினுடைய மிரட்டல் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் எல்லாமே பரவலாக பேசப்பட்டது. இதெல்லாமே அன்அஃபிஷியலாக நடக்கிற விஷயங்களாக தான் அது பேசப்பட்டது. எதை இதெல்லாத்தையும் தாண்டி சந்திச்சிட்டாரு, இப்போது மக்களை சந்திச்சிட்டாரு. சந்தித்த மக்களும் கூட விஜயை தப்பு சொல்லலை, அவரை நாங்கள் தப்பே சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் அடுத்த கட்டமாக இப்போ இந்த கரூர் இன்சிடெண்ட் ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது கரூர் இன்சிடெண்ட் அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு ஒரு பக்கம் பெரிய டிராபேக்கை கொடுக்கல அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், கரூர் மக்களாக இருக்கட்டும், பெருசாக யாரும் விஜயை குத்தம் சொல்லலை அப்படிங்கிறது. இதில் விஜய்க்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திடணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம், இந்த விஜயை சந்திச்சுட்டு வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தவங்களில் ஒரு அம்மா சொல்லும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூ ரெண்டு பாயிண்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு பாயிண்ட். அதாவது நாங்கள் போனது தாங்க தப்பு, அதே நேரம் அவங்க என்னென்னா தப்புன்னு அவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது சீக்கிரம் பிரேத பரிசோதனை பண்ணதை பண்ணது தப்பு, ஜிஹெச்சில் ட்ரீட்மெண்ட் பார்க்கல, ஏன்னா அவங்களுடைய பேத்தி அவங்களாம் தான் அதில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் பார்க்கல அப்படின்னு ரெண்டு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு பாயிண்ட். அதாவது சீக்கிரம் பிரேத பரிசோதனை செஞ்சது தப்புன்னு பார்க்குறோன்னு பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்தில் இருந்து, உயிரிழந்தவர்கள் குடும்ப தரப்புல இருந்து ஒருத்தவங்க இப்போ சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக சிபிஐ விசாரணையில் கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் அரசு தரப்பில் சொல்லப்பட்டது, பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்க அந்த இறந்தவர்களுடைய உடலை கேட்டதுனால தான் நாங்கள் சீக்கிரமாக பிரேத பரிசோதனைலாம் முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னு ஒரு காரணங்களை முன் வச்சாங்க. பட் இங்கே பார்த்தா அதுக்கு கொஞ்சம் முரணாக இருக்குது இந்த அம்மா சொன்ன அந்த தகவல் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இப்போ விஜய் அவர்கள் அண்ட் தவெக என்ன இதில் பாடம் படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் தெரிய வரும். இப்போ அடுத்த கட்டமாக இந்த மக்கள் சந்திப்புங்கிறது ஒரு கூட்டமாக நடக்கலாம், மாநாடு போல், பொதுக்கூட்டங்கள் போல் அந்த மாதிரி நடக்கலாம் அப்படிங்கிறது இது தகவலாக இருக்கிறது. இதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கும்போது பார்க்கலாம் பொறுத்திருந்து. அண்டு தாவேக்காக்குள்ளேயும் கட்சி கட்டமைப்பு ரீதியாக நிறைய மாற்றங்கள் நடக்கலாம் அப்படிங்கிற தகவல்களும் வருது. இதெல்லாம் நடக்கும் பொழுது பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் தவெக பற்றி இருக்கிற தகவல்களை உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறேன். இது பற்றின உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் கூட நீங்கள் பகிர்ந்துக்கலாம். மறுபடியும் வேறு சில தகவல்களோடு சந்திக்கிறேன். நன்றி.